Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இப்போது மணல் தட்டுப்பாடு மிக அதிகமாக இருக்கிறது. அதாவது மக்கள் வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, அரசு திட்டங்கள் மூலமாக, குறிப்பாக மோடி வீடு, இங்கே மாநில அளவில் இப்போதைய திமுக அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிற கலைஞர் கனவு இல்லம், அதே போல அரசு திட்டங்கள், பாலங்கள் மற்றும் பில்டிங் என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை கட்டுவதற்கு மணல் மிக முக்கியமான ஒரு அடிப்படை ஒரு பொருள். ஆனால் கடந்த 1.5 வருடங்களுக்கு மேலாக நம்முடைய மாநிலத்தில் மணல் விற்பனையே இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சின்ன சின்ன அளவுகளில், அதாவது ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை என்ற அளவிலே மணல் திருட்டு ஆங்காங்கே ஆற்றங்கரை ஓரமாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் அரசாங்கம் மணல் குவாரிகளை இதுவரை எடுத்து நடத்தவில்லை. அதாவது 2023 செப்டம்பர் மாதம் அமலாக்கத்துறை மாநில அரசு நடத்திய மணல் குவாரிகளில் மிக அதிக அளவு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன என்று சொல்லி ரெய்டு நடத்தியது. சுமார் 10 நாட்கள் அந்த ரெய்டு நடந்தது. அதற்கு பிறகு அந்த ரெய்டின் அடுத்த கட்டமாக அந்தந்த குவாரிகள் அமைந்திருக்கிற மாவட்டங்களின் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், நீர்வளத்துறை அதிகாரிகள், நீர்வளத்துறையுடைய உச்ச பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என பல்வேறுபட்ட அதிகாரிகளை சம்மன் அனுப்பி அமலாக்கத்துறை விசாரித்தது. இந்த பிரச்சனைகளால் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களாக 2023 செப்டம்பர் ஆரம்பித்து 2024 முழுதாக முடிந்துவிட்டது. 2025 ஏப்ரல் வந்துவிட்டது. இதுவரைக்கும் அரசு மணல் குவாரிகள் நம்முடைய மாநிலத்தில் செயல்படவில்லை. இதனால் மணல் தட்டுப்பாடு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த மணல் தட்டுப்பாடு என்கிற இந்த இடத்தை என்ற இந்த காரணத்தை வைத்துக்கொண்டு m sand அந்த இடத்தை பிடித்திருக்கிறது. m sand என்றால் கருங்கல்லை மணல் போன்ற ஒரு பொருளாக மாற்றி அதை வைத்து வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் கட்டுவது. இந்த எம்சாண்டும் அதற்குரிய நடைமுறைகள், அதாவது m sand விற்க வேண்டுமென்றால் அதனுடைய உற்பத்திக்கென்று பல்வேறு விதிமுறைகள், ப்ராசஸ்கள் இருக்கின்றன. ஆனால் அவை எதையுமே தேவை மிக அதிகமாக இருப்பதால் அந்த ப்ராசஸ் எதுவுமே பண்ணாமல் உடனடியாக அவை தயாரிக்கப்பட்டு உடனடியாக விற்பனைக்கு வருகின்றன. அதனால் விலையும் m sand இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டு 6000 ரூபாய் விற்கிது. அதே போல் அது இவ்வளவு அவசர அவசரமாக தயாரித்து விற்பனை செய்யப்படும் எம்சாண்டுகள் மிகுந்த உறுதியையும் இல்லாததாக இருக்கின்றன. கட்டிடங்களுக்கு உறுதித்தன்மையும் அதனால் பாதிக்கப்படுகிற அபாயமும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் கடந்த மார்ச் 24ஆம் தேதி சட்டமன்றத்தில் நீர்வளத்துறை மானிய கோரிக்கை வந்தது. இந்த மானிய கோரிக்கையில் மணல் தட்டுப்பாடு பற்றி அந்த துறையின் அமைச்சரான மூத்த அமைச்சர் duraimurugan முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என்று எல்லா தரப்புமே எதிர்பார்த்திருந்தார்கள். அதாவது வீடு கட்டும் சாதாரண மக்களில் இருந்து பெரிய பெரிய பில்டிங் கட்டும் பில்டர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள், இப்படி பல்வேறு தரப்பினரும் அவரவர் எந்தெந்த அளவிலே இந்த இதில் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தமக்கு மணல் அந்தந்த அளவு அவர்களுக்கு தேவைப்படும். அதனால் மணல் பற்றிய ஏதாவது ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்று அனைவருமே காத்திருந்தார்கள். ஆனால் அமைச்சர் duraimurugan நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் இது பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொன்னார். அதாவது m sand நிலைமை இன்று கட்டுக்கடங்காமல் போயிருக்கின்றன, அதையும் கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை தற்போது எடுத்திருக்கிறோம், விரைவிலே அதற்கும் தீர்வு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதுதான் மார்ச் 24ஆம் தேதி நீர்வளத்துறை மானிய கோரிக்கையிலே அமைச்சர் duraimurugan சொன்ன விஷயம். அதாவது எம்சாண்டை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை தற்போது எடுத்திருக்கிறோம், விரைவிலே அதற்கு தீர்வு வரும் என்ற வார்த்தை அமைச்சர் வாயிலிருந்து வந்ததும் ஓஹோ, அடுத்தது அப்போ வந்து மணல் குவாரிகளை மீண்டும் நடத்த போறாங்க என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த எதிர்பார்ப்போடு இது மணல் வாங்குறவங்க, அதாவது நுகர்வோராக இருக்கும் மக்களிடம் ஒரு திருப்பி மணல் விற்பனை ஆரம்பிக்க போகிறது, அரசு நியாயமான விலையிலே வழங்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால், அதே நேரம் இன்னொரு பக்கம் இந்த மணல் தொழிலில் ஈடுபட்டிருக்கிற அதிபர்கள் அவர்கள் மத்தியிலும் இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அதாவது அரசாங்கமே மணல் குவாரிகளை நடத்தினாலும் அங்கிருந்து மணலை யார்டுக்கு எடுத்து சென்று யார்டிலிருந்து வெளியே எடுத்து லாரிகளுக்கு அனுப்புவது, விற்பனை செய்வது, இது போன்ற அந்த பிராசஸிலே மிக முக்கிய தனியார் நிறுவனங்கள் தான் ஈடுபட்டு வருகின்றன. புதுக்கோட்டையைச் சேர்ந்த SR, சீர்காழியைச் சேர்ந்த ராஜப்பா, நாமக்கல் பரமத்தி வேலூர் அந்த பகுதியைச் சேர்ந்த பொன்னர் சங்கர், இவர்கள்தான் இந்த மணல் கான்ட்ராக்டை யார் கைப்பற்றுவது என்ற போட்டியிலே மிக முக்கியமாக இருந்தார்கள். இந்த நிலையில் அமைச்சர் duraimurugan நீர்வளத்துறை மானிய கோரிக்கையிலே விரைவில் இதற்கு ஒரு தீர்வு வரும் என்று சொன்னதை எதிர்பார்த்து இவர்களும் மணல் கான்ட்ராக்டை எடுக்கலாம் என்று கடுமையான போட்டியிலே இருந்தார்கள். இந்த நிலையில் அமைச்சர் duraimurugan, அந்த துறையின் அமைச்சர் duraimurugan Pudukkottai SRக்கு கான்ட்ராக்டை வழங்கலாம் என்ற ஒரு திட்டத்தில் இருப்பதாக ஒரு பேச்சு இருந்தது. அதே நேரம் நாமக்கல் பரமத்தி வேலூரை சேர்ந்த பொன்னர் சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சருடைய ஃபேமிலியிலிருந்தே சில ஆதரவு கரங்கள் இருக்கின்றன என்றும் மணல் வட்டாரத்திலே ஒரு பேச்சு இருந்தது. அதே போல சீர்காழியைச் சேர்ந்த ராஜப்பாவுக்கும் அதே போல அவர் சார்ந்த அந்த பகுதியை அடிப்படையாக வைத்து முதலமைச்சர் குடும்பத்தில் அவருக்கும் செல்வாக்கு இருக்கிறது, அவரும் எப்படியாவது எடுத்துருவார் என்ற ஒரு பேச்சு இருந்தது. இதில் முக்கிய டெவலப்மெண்ட் என்னன்னா, ராஜப்பா தரப்பினர் நாங்கள் தான் அடுத்து மணல் கான்ட்ராக்டை எடுக்கப் போகிறோம் என்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஆங்காங்கே இருக்கக்கூடிய மணல் தொழில் செய்பவர்களிடம் அடுத்து நாங்கள் தான் ஒட்டுமொத்த கான்ட்ராக்டையும் மாநிலம் ஃபுல்லாக எடுக்க போகிறோம் என்று அவர்கள் சில வசூல் விவகாரங்களிலும் அவர்கள் இறங்கிவிட்டார்கள் என்று கூட ஒரு பேச்சு அடிபட்டது. இந்த நிலையில்தான் சட்டமன்றத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் இப்படி அறிவித்த அதற்கு பிறகு முதலமைச்சர் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மணல் விவகாரத்தில் என்ன செய்யலாம், ஏன்னா மணல் தட்டுப்பாடு இவ்வளவு இருக்கு, இது தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வர வர இது வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக மாறுவதற்கும் பெரிய வாய்ப்பு இருக்கிறது, அதனால இதை எப்படி டீல் பண்றது என்பது பற்றி அந்த ஆலோசனையிலே விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த ஆலோசனையில் முதலமைச்சர் ஸ்டாலின், சம்பந்தப்பட்ட நீர்வளத்துறை சேர்ந்த அந்த துறையை நிர்வகிக்கிற அமைச்சர் duraimurugan, தலைமைச் செயலாளர் muruganantham, முதலமைச்சரின் செயலாளர் உமாநாத் உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த கூட்டத்திலே பங்கேற்றார்கள். அப்போது அமைச்சர் duraimurugan, நம்ம இந்த விஷயத்தில் உடனடியாக ஒரு தீர்வு காணணும், ஏனென்றால் மணல் தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கு, இது வந்து எதிர்க்கட்சிகள் இதை பெரிய அளவு விவாதமாக ஆக்குவதற்குள் நாம் இதுக்கு ஒரு சுமூக தீர்வை எட்ட வேண்டும். 1.5 வருஷமா மணலே இல்லை, ஆங்காங்கே கிடைக்கிற மணலும் ஆங்காங்கே திருட்டும் மார்க்கெட்டில் லோக்கலில் அங்கங்கே மிக குறைந்த அளவு எடுத்து விற்பனை செய்யப்படுது. இந்த நிலையில் நாம் மணல் விஷயத்தில் மாநில அளவில் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று duraimurugan வலியுறுத்தியிருக்கிறார். அப்போது முதலமைச்சரின் செயலாளர் திரு உமாநாத் IAS அவர் என்ன இதை பற்றி அவருடைய கருத்து இந்த விவாதத்திலே ஒரு முக்கியமான அம்சமாக இருந்துள்ளது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் இப்போது நாம் அரசு மணல் குவாரிகளை எடுத்து நடத்த அனுமதி கொடுத்து ஆரம்பித்தால் அது மேலும் பல பிரச்சனைகளுக்கு இட்டு செல்லும். யாருக்கு அந்த ஒப்பந்தத்தை அளிப்பது என்பது, அவர்கள் எவ்வளவு விலைக்கு மணலை விற்கிறார்கள் என்பது, இதன் மூலம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கும். ஏற்கனவே அமலாக்கத்துறை இந்த மணல் விற்பனையில் பல்லாயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி குற்றச்சாட்டுகளை சொல்லி ரெய்டு நடத்தினார்கள். GST இழப்பு ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு அரசு, இங்கே வந்து அன்அக்கவுண்டட் மணி இங்கே அதிகமாக இருக்கு என்றெல்லாம் அமலாக்கத்துறை ஏற்கனவே ரெய்டு போன்ற விஷயங்களில் இறங்கியது. இந்த நிலையில் ஆட்சி முடிகிற வரைக்கும் இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை, இப்படியே விட்டுடலாம் என்பதுதான் அந்த ஆலோசனையில் முதலமைச்சரின் செயலாளர் திரு உமாநாத் அவர்கள் சொன்னார் என்றும், அதை மேலும் சில அதிகாரிகளும் ஆமோதித்தார்கள் என்றும், இந்த வகையில் மணல் குவாரிகளை மீண்டும் திறப்பது என்பது இப்போதைக்கு இல்லை என அந்த கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் வட்டத்தில் கூறுகிறார்கள். அப்படின்னா இப்போ வேற என்ன பண்றது, இப்போ டிமாண்டுக்கு என்ன பண்றது என்று கேட்கும்போது, பட்டா இடங்களில், அதாவது தனியாரில் வசம் இருக்கிற பட்டா இடங்களிலே இருக்கக்கூடிய சவ்வுடு கிராவல் இது போன்ற மண்ணை எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்குரிய ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு அதை விற்பனை செய்வது, சவ்வுடு கிராவல் இந்த மண்ணை விற்பனை செய்வது, அதற்கு அனுமதி அளிப்பது என முடிவு செய்யப்பட்டு அதற்கு ஏப்ரல் 4ஆம் தேதி அதற்கு அரசாணையும் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இந்த கான்ட்ராக்டை, இந்த சவ்வுடு கிராவல் இதை வந்து யார் எடுத்து நடத்துறது என்பதை அதிலும் ஒரு போட்டி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதில் வந்து SR அந்த குழுமத்தைச் சேர்ந்த திரு கரிகாலன் அவர்களுக்கு தான் இந்த ஒப்பந்தத்தை வழங்க வேண்டும் என்று அமைச்சர் duraimuruganின் மகனும் இப்போதைய வேலூர் எம்பியுமான திரு கதிரானந்த் வற்புறுத்துவதாக ஒரு தகவல் உலவுகிறது. அதே போல நாமக்கல் பரமத்தி வேலூரை சேர்ந்த பொன்னர் சங்கர் அவர்களுக்கும் இதில் பங்கு வேண்டும், இருவரும் சேர்ந்து இதை செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனையும் இந்த விஷயத்திலே நடந்து கொண்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. இதற்கும் இப்போது இதெல்லாம் வந்து ஒரு ஆலோசனை வடிவில் தான் இருக்கின்றன. சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததும் இந்த பட்டா இடங்களில் கிராவல் சவ்வுடு இந்த மண் எடுப்பது சம்பந்தமாக இந்த ஒப்பந்தங்களால் யாருக்கு வழங்கப்படுவது என்ற அந்த விவகாரத்துக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததும் ஒரு தீர்வு காணப்படும் என்று சொல்கிறார்கள் கோட்டை வட்டாரத்தில். ஆக அரசு குவாரிகளில் இருந்து மணல் எடுப்பது என்பது வருகிற தேர்தல் வரைக்கும் இயலாத காரியம். இப்போதைக்கு மணல் குவாரிகள், அரசு மணல் குவாரிகள் திறக்கப்பட மாட்டாது என்பதுதான் இன்றைய தேதியில் கிடைக்கிற ஒரு அப்டேட்டாக இருக்கிறது. அதனால் மணல் விலை அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். மணல் இல்லாத காரணத்தால் எம்சாண்டின் விலையும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். எம்சாண்டின் தரத்தை மேம்படுத்தவாவது அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற கேள்வியும் மக்களிடையே எழுந்திருக்கிறது. இதுதான் இந்த விவகாரத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.